Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசர செய்தியாக உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்தேன். என் குழந்தையே, இப்பொழுதும் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அநியாயம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் படும் பாட்டை என்னால் காண முடியவில்லை. தெரியாமல் செய்த தவறை கூட நான் மன்னித்து விட்டேன். ஆனால் நான் தவறுதான் செய்கின்றேன் என்று தெரிந்தும் செய்த தவறுகளை என்னால் மன்னிக்க முடியவில்லை. அதனால் தான் இன்று அவர்களுக்கு இந்த தண்டனையை நான் கொடுத்திருக்கிறேன். என்னத்தான் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து இருந்தாலும் அவர்களை பார்த்தால் என் மனம் வலிக்கிறது. என்னத்தான் அவர்களும் என் குழந்தை தானே. ஒவ்வொருவரையும் நான் நேசிக்கின்றேன். அது என்னை ஏற்றுக்கொண்ட என் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, என்னை ஏற்றுக்கொள்ளாத என் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் என் குழந்தைகளே. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்குள் இந்த தண்டனை கிடைத்து அவர்கள் அனுபவித்து அவர்கள் மனம் வேதனை அடைந்து சிதறுவதை படும் பொழுது என் மனம் வலிக்கிறது. உன் வாழ்க்கையில் இப்பொழுதைய நிலைக்கு காரணமான அவர்களுக்கு தண்டனை கிடைப்பது சரிதான். அப்படி என்றாலும் அவர்களும் என் குழந்தைகள் தான். அவர்கள் திருத்திக் கொண்டு இருந்தால் கூட தண்டனை சிறிதாக இருந்திருக்கும். ஆனால் திருத்திக் கொள்ளாமல் தவறை பெரிதாக்கி கொண்டே போய்விட்டார்கள். இந்த நேரத்தில் கூட அவர்கள்தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். பின்பு நான் எப்படி அவர்களை அதிலிருந்து காப்பாற்ற முடியும்? தவறு செய்து உன் வாழ்க்கையை கெடுத்த அவர்கள் இப்பொழுது கூட அதை சரி செய்யாமல் மீண்டும் மீண்டும் தவறை செய்து கொண்டே இருந்தால் எப்படி அவர்கள் வரும் ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும்? அவர்களின் கர்மா என் வார்த்தையை அவர்கள் கண்களால் கண்டாலும் செவிகளால் கேட்க விடாமல் தடை செய்து விடுகிறது. என் வார்த்தைகளை கேட்டு திருந்த விடாமல் அவர்களது கர்மவினை இன்னும் பாவத்திற்கு இழுத்து சென்று கொண்டு தான் இருக்கிறது. இப்பொழுதும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தானே நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை கெடுத்த அவர்கள், உன் துன்பத்திற்கு ஆளான அவர்கள் இப்பொழுது அவர்கள் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் செய்த பாவம் அவர்களை ஆட்டிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் இல்லத்தில் அவர்கள் என்ன அனுபவிக்கிறார்கள் என்பதை உன் செவிகளால் நீ கேட்கப் போகிறாய். யார் ஒருவர் பாவம் செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பது இவர்களை பார்த்து புரிந்து கொள்வார்கள். இரக்க குணம் படைத்து ஒருவருக்கு உதவி செய்யாவிட்டாலும் இரக்க குணம் இல்லாமல் தீங்கு செய்வதை நிறுத்தினாலே யாருக்கும் எந்த பாவமும் வராது. அதை ஓரிரு நாளில் நீயே அதை அறிந்து கொண்டு உன் சாயப்பாவிடம் நீயே சொல்வாய்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான். எப்பொழுதும் அப்பா சொல்வது போல் நடந்து வா, நீ நன்றாக இருப்பாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.